அனைவருக்கும் வணக்கம். நம் Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து சில வாரங்களாக குடி அல்லது போதை நோயினால் எப்படி நம்முடைய மூளை பாதிக்கப்பட்டு, மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டு நம்முடைய புலன்களும் பாதிக்கப்படுகிறது. புலன்கள் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு புலனும் எப்படி நமக்கு இடர்பாடாக பெரிய ஒரு குற்றத்தையும் குற்றங்களை செய்ய வைக்கிற அளவுக்கு நம்மை அது கொண்டு செல்கிறது என்று பார்த்து வருகிறோம். இன்று அந்த அலுசினேஷன், அதாவது அந்த மூளை பாதிப்பினால் ஏற்படுகிற உச்சகட்டமான பாதிப்பு அந்த அலுசினேஷன் என்று சொல்கிறார்கள். அதாவது மாயத்தோற்றம் போன்ற உணர்வை ஏற்படுத்தும். இன்று டாக்டைல் அலுசினேஷன் பற்றி பார்ப்போம். டாக்டைல் என்றால் அந்த தொடு உணர்வு. இந்த தொடு உணர்வு நம்மை தொடுவது யார், அல்லது நம்ம கை எங்காவது பட்டால் கூட நமக்கு தெரியும். அப்ப இந்த தொடு உணர்வும் புலனும் கடவுள் கொடுத்த ஒரு கொடை. இந்த கொடையும் அற்புதமானது. இல்லை என்றால் நம்முடைய நடந்து கொண்டிருப்போம், நாம் எங்கு உரசுகிறோம், அல்லது நம்ம யார் அடிக்கிறார்கள், நம்ம யார் தொடுகிறார்கள் கூட நமக்கு தெரியாமல் போய்விடும். இப்படி அற்புதமான ஒரு கொடையை கடவுள் கொடுத்திருக்கிறார், இந்த தொடு என்ற புலன். இந்த தொடு புலன் இயற்கையாகவே கடவுள் கொடுத்த ஒரு மாண்புமிகு ஒரு கொடை. ஆனால் ஒருவர் நீண்ட காலமாக அளவுக்கு அதிகமாக தொடர்ந்து போதையை பயன்படுத்தி வந்தால், குடித்து கொண்டு வந்தால் அவருடைய மூளை பாதிக்கப்பட்டு, நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு, புலன்களும் பாதிக்கப்படும். அந்த வகையில இந்த தொடு என்ற கடவுள் கொடுத்த புலனும் பாதிக்கப்படும். எப்படி பாதிக்கும்? இப்ப நம்ம யாராவது தொட்டா நமக்கு தெரியும், யாராவது தொடுறாங்க அப்படின்னு. அல்ல அடிக்கிறாங்கன்னா நமக்கு தெரியும், யாரோ அடிக்கிறாங்க, பக்கத்துல யாரோ அடிக்கிறாங்க அப்படின்னு தெரியும். அல்ல கொசு உட்கார்ந்து நம்ம உடனே தட்டுறோம், கொசு அடித்து விடுறோம், விரட்டி விடுறோம். நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இந்த தொடு புலன்.
ஆனால் குடித்து பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிற இந்த நபருக்கு யாருமே அருகில் இருக்கிற மாட்டார்கள், அவர் மட்டும்தான் இருப்பார், அல்ல மற்றவர்களும் கூட இருக்கலாம். ஆனால் அவருக்கு அந்த தொடுப்புலன் ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும். அது என்ன? அது யாரோ தொடர மாதிரியும், யாரும் இருக்க மாட்டாங்க, தொடர மாதிரியும், அவரை அடிப்பது போன்றும், குச்சி வச்சு குத்துவது போன்றும், ஊசி வச்சு குத்துவது போன்றும், அல்லது கத்தியை வைத்து அறுப்பது போன்றும் உணர்வுகள் எல்லாம் ஏற்படும். அது திரும்ப திரும்பி பார்ப்பார், பக்கத்தில் அக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க, அவர் மட்டும் தான் இருப்பார். இருந்தாலும் அந்த உணர்வு அவருக்கு இருக்கும், அப்படி வரும். அல்லது நம்முடைய உடல் தானாக ஆடுவது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். கை ஆடுற மாதிரி இருக்கும், கால் ஆடுற மாதிரி இருக்கும், அது உடலின் உள்ளுறுப்புகள் ஆடுற மாதிரி இருக்கும், கடகடன்னு ஆடுற மாதிரி இருக்கும். அவருக்கு பயத்தை உருவாக்கும். அவரால் நிம்மதியாக இருக்க முடியாது. திடீர்னு அவர் மேலே யாரோ எச்சி துப்புற மாதிரி இருக்கும், சுடுதண்ணி அவர் மேலே ஊத்துற மாதிரி இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க. அது குளிர்ந்த பச்சை தண்ணி ஊத்துற மாதிரி இருக்கும். அவர் படுத்துட்டு உட்காந்துருப்பார், யாரோ வந்து அவருடைய விரலை ரம்பம் வைத்து அறுப்பது போல இருக்கும். அந்த கையை தனியாக பிரிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அல்ல படுத்திருப்பார், அவர் கை காலை யாரோ தனித்தனியாக கழட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். யாரோ வந்து உடலை ஆபரேஷன் செய்வது போல இருக்கும். அல்லது தலை உடைப்பது போல இருக்கும், சம்மட்டியால் வைத்து உடைப்பது போல இருக்கும். இப்படி பல்வேறு தொடு உணர்வுகளால் அது அல்லது அவருக்கு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி பெரிய ஒரு அவருக்கு இடர்பாடு உருவாக்கும், தொந்தரவை உருவாக்கும். வெறும் தொந்தரவு மட்டும் இல்லை, அவர் பெரிய ஓத்திரமா இருக்கும், அவரால் இருக்க முடியாது. இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நீங்க என்னை பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்னை யாரும் தொடலை, திடீர்னு வந்துட்டு நான் கத்துறேன், அலறேன், கூப்பாடு போடுறேன், யாரோ அடிக்கிறாங்க, கொலை பண்றாங்க, வெட்டுறாங்க, குத்துறாங்க, கிழிக்கிறாங்க, அறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? கூட இருக்கிறவர் பார்த்து என்ன மெண்டல் ஆயிட்டானே, ஏதோ பைத்தியம் முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பல நேரங்கள் என்ன பண்றாங்க, யாரோ ஒருக்கு வினை வச்சுட்டாங்க, ஏவல் விட்டுட்டாங்க அவர் மேல அப்படின்னு சொல்லி ஏமாந்து பல பேர்ட்டு சென்று காசை விரயமாக்கி நேரத்தை விரயமாக்கி இன்னும் அவருக்கு நோய் ரொம்ப முத்தி போயிடும், மென்டல் ஆயிடுவார். ஆக தொடுப்புலன் கடவுள் கொடுத்த கொடை. பல்வேறு பாதிப்பால் இந்த புலன் பாதிக்கப்படுகிறது. குடிப்பாக குடிப்பவருக்கு, போதை பயன்படுத்துவதற்கு இந்த புலன்கள் பாதிக்கப்படும், தாறுமாறாக செய்யப்படும். அவரால் நிம்மதி இருக்க முடியாது, உட்கார முடியாது, ஓட முடியாது, நிற்க முடியாது, பயமா இருக்கும். எது வருஷம் சந்தேகம் அவருக்கு. எனவே இப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான சூழலில் அவரை காப்பாற்ற முடியும்.
அதனால அவர் தன்னுடைய தற்காப்புக்காக அது கடத்தை கடையை உடை, கதவை உடைப்பார், ஜன்னலை உடைப்பார், சேர் தூக்கி போடுவார். பயத்தில் அகோரத்தில் காப்பாற்றி அவன் கதறுவார். இந்த நிலையில் உடனடியாக அவரை காப்பாற்ற முடியும், காப்பாற்ற வேண்டும். உடனடியாக ஒரு மனநல மருத்துவரை அவரை அழைத்து சென்று அதற்குண்டான உரிய சிகிச்சை மேற்கொண்டால் நிச்சயமாக அவரால் நூறு சதவீதம் இயல்பான நிலைக்கு அவரை கொண்டு வர முடியும். ஆனால் கொஞ்சம் தயங்கினாலும் அது அவருடைய உயிருக்கே உலை வைத்து விடும். எப்படி உலை வைக்கும்? அவருடைய தொந்தரவு தாங்காம என்ன பண்ணுவார் அவரு? ரொம்ப ஈஸியா அவர் தற்கொலை செய்து கொள்வார். மற்றவர்களுக்கு அது தற்கொலை, ஆனால் நடந்த அந்த நபருக்கு அது தற்கொலை அல்ல. குடியினால் போதையினால் ஏற்படுகிற உச்சகட்டமான பாதிப்பு, இழப்பு, பேரிழப்பு அவரை சார்ந்தவர்களுக்கு, அவருடைய குடும்பத்தாருக்கு. எனவே இப்படிப்பட்ட நபர்களை நாம் காப்போம், மீட்டெடுப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.